மூன்றாம் மனிதன் ஆடியோ வெளியீடு மற்றும் பத்திரிகையாளர்கள் சந்திப்பு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். முக்கியமாக திரையிலே கல்லூரி நாட்களில் நாங்கள் பார்த்து வியந்த திரைக்கதை இமயம், யதார்த்த நடிப்புக்கு சொந்தக்காரர், ஒட்டுமொத்த தமிழகத்தையும் தன் நடிப்பால் கட்டி போட்டவர் அன்புக்குரிய மரியாதைக்குரிய பாக்கியராஜ் சார் அவர்கள் கலந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மூன்றாம் மனிதன் படம் ராம்தேவ் ஒரு இளம் இயக்குனர் இயக்கிய படம். நிச்சயமாக இந்த படம் சிறந்த முறையில் வரும், வெற்றி பெறும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். மிக நன்றாக நான் ட்ரெய்லர் பார்த்தேன், மிக நன்றாக படம் வந்திருக்கிறது. அந்த ஏதேதோ என்ற ஒரு பாட்டு வந்து நிச்சயமாக ஹிட்டடிக்கும், அதில் சந்தேகமில்லை. மிக நன்றாக வந்திருக்கிறது அந்த பாட்டு. வசனம் மிக நன்றாக இருக்கிறது. சில வசனங்கள், அவர் எழுதிய வசனங்கள் திரையிலே தெரிக்க விடும். நான்லாம் ஆம்பளை அப்படின்னு சொல்லும்போது, என்னையா நீ பெரிய ஆம்பளை, நீ வந்து கட்டின மனைவியை திருப்திப்படுத்தினாதான் கற்பம் உண்டாகும் அப்படின்னு இருந்தா உன் ஆம்பளை பவிஷ்யம் அப்புறம் தெரியும் அப்படிங்கிற வசனமும், அப்புறம் கணவன் மனைவி உறவுங்கிற சாவியை மூன்றாம் மனிதன் கொடுத்துட்டா எப்போ வேணாலும் அந்த திருமண வாழ்க்கை திருடு போயிடும் அப்படின்னு இதெல்லாம் ரெண்டு உதாரணங்கள் அவருடைய வசனத்தில். இன்னும் இதை போன்ற வசனங்கள் திரையிலே கைதட்டல்கள் பெறும். இது ஒரு முத்தாய்ப்பான வசனங்களாக இருக்கும். படம் நிச்சயமாக வெற்றி பெறும் என்று சொல்லி இந்த வாய்ப்பை வழங்கியமைக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்று மூன்றாம் மனிதன் வீடியோ ஆடியோ லான்ச்சிங் இதை ட்ரெய்லர் நாங்கள் இப்போ நல்லா பார்த்தோம். இந்த பாட்டுகள் அண்டு கதை வசனம் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த படம் வெற்றி அடைய எல்லா வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம். நேரம் இல்லாதனால கொஞ்சம் நேரத்தில் பேசி முடிச்சிடுறேன். அதாவது மகாபாரதத்தில் கிருஷ்ண பகாத்மா மாதிரி எங்களுக்கு இந்த படத்துக்கு மூன்றாம் மனிதனுக்கு அவர் தான் ஒரு தேரோட்டம் மாதிரி நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அவர் தான் கண்டிப்பாக இந்த படத்தை தூக்கி நிப்பாட்டுறாரு. அதுக்கு பிறகு நடிச்சிருக்காரு அப்படிங்கிறாரு. அதாவது நடிச்சிருக்கிறது ஏதாச்சும் நடந்த விஷயம். ஏன்னா நிறைய பேர் வந்து நடிக்க வர்றாங்க, அவங்கள வந்து புதுமுகமாக போடலாம் அப்படின்னா ஆர்வம் தான் இருக்க ஒழிய நம்ம சொல்கிறத செய்ய மாட்டேங்கிறாங்க. சரி, இதுக்கு நம்மளே நடிச்சிட்டு போயிடலாம், ஏன்னா இவங்களை வச்சுக்கிட்டு நம்ம போராடுறதை காட்டிலும் நம்மளே நடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா நான் வந்து 5 பாலுக்கு 10 ரன் அடிக்கிறவன். ஏன்னா சின்ன பட்ஜெட்டில் எடுக்கணும். ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் நான் ஒரு ப்ரொடியூசராக ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக, ஏன்னா பழகிய நாட்கள்னு ஒரு படம் எடுத்தேன். எடுத்த நல்ல படம்னு பேர் தான் வாங்கியிருக்கே ஒழிய எனக்கு ஒன்றுமே வரல. எங்கள் அம்மா இப்போ வீட்டில் இருக்கிற ரேஷன் கார்டை கூட நான் வீட்டுக்கு போனால் ஒழிச்சு வச்சிடுறாங்க. ஏன்னா வந்து இதை கூட தூக்கிட்டு போய் அடமானம் வச்சிருவான் படத்துக்கு அப்படின்னு. அதனால் வந்து படத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆனால் முடிக்கிறதுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தா ஞானோதயம் சார், ராஜகோபால் சாரை நான் நன்றி இப்போ கூறிக்கிறேன்.
வேறு என்ன சொல்கிறது மேம், அதாவது இந்த படத்துக்கு அழகு சேர்க்கிறது சோனியா மேம். அதுக்கு பிறகு பிரணா வந்து ஒரு நல்ல ஒரு ஆர்டிஸ்ட்டை நான் அறிமுகப்படுத்தியிருக்கேங்கிறதுல சந்தோஷப்படுறேன். ஸ்ரீநாத் சார் சொல்லவே வேணாம், அவர் விஜய் சாருடைய ஃப்ரெண்டு, இப்போ எனக்கும் ரொம்ப பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. அவ்வளோ தூரம் ரிலீஸ் வரைக்கும் நேற்று முந்தானால கூட ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரை கூட்டு போய் அறிமுகப்படுத்தி என்ன வழி சார் ஏது வழி சார்னு கூட இருந்தே உதவி பண்ணுறாரு. அதுக்கு பிறகு என்ன சொல்கிறது, முடிந்த அளவு முயற்சி செய், முடியாததை இறைவன் செய்வான் அப்படிங்கிற மாதிரி உங்கள் எல்லாரையுமே பத்திரிகை ஊடக எல்லா நண்பர்களையும் ஒரு இறைவனாக பார்த்து நீங்கள் உதவுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.